ஆனால் அன்று திரு கைலாயத்தில் என் தந்தை சிவபெருமான் தெரிவித்தது போல் இந்த கடம்பவனத்தில் மதுரைபதி என்று சொல்லப்பட்ட கடம்பவனத்தில் அமர்ந்து தவம் செய்ய வேண்டும். என் தந்தையின் திருமண காட்சியை காண வேண்டும். அதற்காக இந்த கடம்பவனத்தில் அமர்ந்து தவம் செய்ய போகின்றேன். அது மட்டுமல்ல, என் தந்தை சிவபெருமானை நடத்தும் 64 திருவிழாடலில் இங்கு ஒரு திருவிழாடல் நடத்த வேண்டும். என் தந்தை சிவபெருமானை தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டு மக்கள் எல்லாம் வணங்க வேண்டும், வழிபட வேண்டும். அதற்காக இந்த கடம்பவனம் என்று சொல்லப்பட்ட மதுரை என்பதில் அமர்ந்து தவம் செய்ய போகின்றேன்.
ஓம் நம சிவாய நமக.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை. வைத்தாய் பெண்பாய் பெண்ணை பெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலானி. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
அத்தம் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை.
அத்தம் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லா உலகில் பிள்ளை இல்லை.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருகி எந்தன் உயிர் முழுக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் ஒழுக.
பக்தி பொழுகில் எந்தன் ஊருக பரமத்தில் உள்ளே உயர் உருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக வந்து தன்வழியே உந்தனுக்கு அடிவழியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. என்னை நல்லோர் உரையோ அருள் கடலே, என்னை நல்லோர் உரையோ அருள் கடலே வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயனே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அருணாச்சலமே அண்ணாமலையே போற்றி. சிவமோ நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி. அதலம் புதலம் தராதலம் பாதாளம் பூலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 லோகம் சென்று ஈ எறும்பு முதல் 84 லட்ச ஜீவராசிகளுக்கும் அவையவை பாவ புண்ணியத்திற்கேற்ப படியளந்துவிட்டு இத்திரு கைலையில் வீட்டிருக்கிறோம் தேவி. இவ்வேளை பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனாகிய மகாவிஷ்ணுவும் என் அருமை தங்கை மகாலட்சுமியும் படைப்பே பணியில் இருக்கக்கூடிய நான்முகனும்
அனைவரும் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம். நம் அழைப்புக்கு இணங்கி அனைவரும் தம்பதி தமையராய் வந்து விட்டார்கள். அனைவரையும் வரவேற்பது நம்முடைய கடமையாகும். தேவி பரந்தாமரே வருக, மகாலட்சுமியே வருக, நான்முகனே வருக. பரந்தாமா, நான்முகனே, கலைமகளே, அலைமகளே, உங்கள் அனைவரையும் எதற்காக தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம் என்றால் அனைவரும் நலம்தானே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. திரேதாயுகம், திரேதாயுகம், துவார யுகம் இம்மூன்று யுகங்களில் துஷ்டர்களை அழித்து நல்லவர்களை காத்து வைகுண்டத்தில் வீற்றிருந்த தருணம். பரந்தாமா, தாங்கள் தம்பதி தம்மையாய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்த காரணம்?
பரந்தாமா உங்கள் அனைவரையும் எதற்காக தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம் என்றால் எமது திருமண நாள் அன்று மூணு உலகத்தில் அனைவரும் ஒரே இடத்தில் கூடிவிட்டதால் இந்த பூமி பாரம் தாங்காமல் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கி விட்டது.
ஐயனே, ஐயனே,
அப்போது அங்கு வந்திருந்த நான்முகன், ஐயனே, தாங்களை திருக்கல்யாணத்தை காண இந்த மூணு உலகத்தில் அனைவரும் இங்கே வந்திருக்கும் சமயம் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கிவிட்டது. இந்த உலகம் சமையலாக இருக்க வேண்டும், தாங்களின் திருமணம் நன்கு நிறைவேறும் என்று கூற அப்போது ஒருவன் மட்டும் தென்பகுதிக்கு சென்றால் இந்த உலகம் சமநிலை அடைந்துவிடும் என்பதற்காக அகத்தியனை தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தோம். அவ்வாறு புறப்பட்ட அகத்தியன் தென்பகுதி கடம்பவனத்தில் இருந்து கொண்டு மும்மூர்த்திகளை காண வேண்டும் என்பதற்காக தன்னை மறந்து கடுந்தவன் செய்து வருகிறான். அகத்தியன் எதற்காக கடுந்தவன் செய்கிறான் என்று அறிய வேண்டும் என்பதற்காகவே உங்கள் அனைவரையும் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம். அனைவரும் தென்பகுதி கடம்பவனத்தை நோக்கி செல்வோமா? புறப்படுங்கள் கடம்பவனத்தை நோக்கி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. தமிழே உருவான அகத்தியா, தரணி எங்கு உன் புகழ் ஓங்கட்டும், வாழ்க ஒரு தொண்டு.
அகட்டும் தந்தையே.
குருமுனியே,
தந்தையே,
உலகை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தென்பகுதியை நோக்கி புறப்பட்டாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட வெண்ணியனை ஆணவத்தை அழித்தாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட பெண்ணியை கமண்டலத்தில் அடைத்து காவிரியாக ஓடவிட்டாய். வாதாபி அழித்தாய். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டோர் நீ தன்னை மறந்து இந்த கடம்ப மரத்தில் கடந்தவன் செய்யக்கூடிய காரணம் என்ன அகத்தியா?
தந்தையே, திரு கைலாயத்தில் தாங்கள் திருமண நாள் என்று 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் தாங்கள் திருமண காட்சி காண்பதற்கு ஒன்றாக கூடியிருந்தார்கள்.
அப்பொழுது தந்தையே, என்னை மட்டும் தென் திசை அனுப்புகிறீர்களே, அடியேன் கண்கள் என்ன பாவம் செய்தது என்று கேட்டேன். அப்பொழுது என்ன தெரிவித்தீர்கள்? நீ நினைத்த மாத்திரத்தில் தம்பதி தமராக காட்சி தருகிறேன் தெரிவித்தீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் இப்பொழுது மும்மூர்த்திகளின் தரிசனம் கண்டு நான் தன்யனானேன் தந்தையே, தன்யனானேன்.
உன் மனக்குறையை தீர்க்கவே யாம் தம்பதி தமிழராய் உமக்கு காட்சி தந்தோம். கடும் தவம் செய்யக்கூடிய காரணம்
என் நாட்டுக்கு சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டு மக்கள் எல்லாம் வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அதற்காக தாங்கள் நடத்தும் 64 திருவிழாடல் என்று ஒரு திருவிழாடல் நடத்த வேண்டும். அதற்காக தாங்கள் நிரந்தரமாக இங்கே குடிகொள்ள வேண்டும். அதற்காக இந்த கடம்பவனத்தில் அமர்ந்து தவம் செய்கின்றேன் தந்தையே.
அகத்தியா, இப்போது மக்கள் அனைவரும் எவ்வாறு என்னை வணங்குகிறார்கள்?
தந்தையே, தந்தையே, தாங்கள் தென்னாட்டில் குடிகொண்டால் தென்னாட்டுக்கு சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வணங்குவார்கள். இப்பொழுது திரு கைலாயத்தில் வீற்றிருப்பதால் கைலாய நாதனே போற்றி, கருணாம மூர்த்தியே போற்றி, முக்கள் முதல்வனே போற்றி, மும்மூர்த்தியின் தலைவனே போற்றி என்றெல்லாம் வணங்குகின்றார்கள்.
அகத்தியா, உன் எண்ணம் என்னவென்று எமக்கு புரிகிறது.
தந்தையே,
தென்பகுதியிலே நாம் திருவிளையாடல் புரிய வேண்டும்.
தந்தையே,
தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிந்து தென்பகுதிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும்.
தந்தையே,
அப்படி என்றால் நாம் எங்கே திருவிளையாடல் புரிய வேண்டும்? அதில் என்ன நன்மை இருக்கிறது? எதற்காக நாம் தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டும்?
கடம்பவனம் என்று சொல்லப்பட்ட மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய வேண்டும்.
அகத்தியார், மதுரை என்பதில் யாம் எத்தனையோ திருவிளையாடலை முடித்து விட்டோமே.
தந்தையே,
மீண்டும் மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய வேண்டும் என்றால் அதற்கு சிறப்பு என்ன? சிறப்பு இருக்கிறதா? காரணம் எவையேனும் இருக்கிறதா?
இருக்கிறது தந்தையே.
கூறுங்கள்.
தென்னாட்டை ஆளக்கூடிய மதுரை என்பதை ஆளக்கூடிய மலயத்துவச பாண்டிய மன்னன் அந்நாட்டை ஆளுவதற்கு மழலை செல்வம் இல்லாமல் தாங்களை நினைத்து அனுதினமும் யாகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். அந்த யாகத்தை காரணமாக வைத்து அவர்களுக்கு ஒரு மழலை செல்வத்தை கொடுத்தால் அந்நாட்டை ஆளுவதற்கு வாரிசு கிட்டும். அதில் நன்மை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது தந்தையே.
அகத்தியா, மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிந்து தென்பகுதிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று கூறுகிறாய்.
தந்தையே, ஆம் தந்தை.
உன் எண்ணம் என்னவென்று எனக்கு புரிகிறது. அகத்தியா, மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் எம்முடைய பக்தர்களாக இருந்தாலும் கூட அன்னவர்கள் 99 முறை அசுவமேதம் செய்து வந்தார்கள்.
தந்தையே,
அப்போது இந்திரன் இடையே சென்று, பாண்டியா, எதற்காக இந்த அஸ்வமேதம் செய்கிறாய் என்று கேட்க, குழந்தை செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அஸ்வமேதம் செய்கிறேன் என்று பாண்டிய மன்னன் கூற, அப்போது இந்திரன் கூறுகிறார், குழந்தை செல்ல வேண்டும் என்றால் புத்திர காமேஷ்டியாகம் செய்ய வேண்டும் என்று இந்திரன் கூற, சரி என்று ஒப்புக்கொண்ட பாண்டிய மன்னன் அதோபா மதுரை என்பதில் என்னை நினைத்து 100வது முறையாக புத்திர காமேஷ்டியாகம் செய்து கொள்கிறார். அந்த யாகத்தை காரணமாக வைத்து தென்பகுதியிலே திருவிழா புரிய வேண்டும் என்று கூறுகிறாய். அவ்வாறே நடக்கட்டும், உன் எண்ணம் ஈடேறட்டும். மீண்டும் இந்த அகில உலகத்தை நீ சுற்றி வர வேண்டும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். தமிழுக்கு நீ இலக்கணம் செய்ய வேண்டும். வாழ்க உமது தொண்டு.
ஆகட்டும் தந்தையே, தாங்கள் சித்தம் என் பாக்கியம். இதோ புறப்படுகின்றேன்.
பரந்தாமா, நான்முகனே, தலைமகளே, அலைமகளே, மலைமகளே, அகத்தியன் கூர்ந்ததை அனைவரும் கேட்டீர் அல்லவா? தென்பகுதிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டுமா? குறிப்பாக மதுரை என்பதைக்கு சிறப்பு சேர்த்து யான் மதுரை என்பதில் நிரந்தரமாக குடிகொண்டு தென் நாட்டுடைய சிவனையை போற்றி என் நாட்டவருக்கு நிறைவா போற்றி என்று தென் நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும் என்று அகத்தியன் கூறி சென்றார். அப்படி என்றால் மும்மூர்த்திகளும் இருக்கிறோம், முப்பெரும் தேவியும் இருக்கிறோம். முதலில் மதுரை என்பதில் யார் திருவிழாடல் புரிவது? தாங்களின் கருத்து என்னவோ பரந்தாமா?
ஐயனே, பூ உலகில் முதலில் யார் ஆதாரம் இருக்க வேண்டும் என்றால் அண்டங்கள் 1008, அவதாரம் 108. இதில் அவதாரம் எடுக்கக்கூடியவள் எனது தங்கை உமா மகேஸ்வரி ஆகும். ஆகவே என் தங்கை அனுப்புவதை சாலச் சிறந்தது ஐயனே.
பரந்தாமா, மலைமகளை அனுப்புவது சால சிறந்தது என்று கூறுகிறாய்.
ஐயனே, உண்மைதான் ஐயனே.
தாங்களின் கருத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். இருப்பினும் உமையவள் தென்பகுதியிலே திருவிழா புரிந்தால் யாம் எப்போதும் மதுரை என்பதில் திருவிழாடல் புரிவது? நான் முதலே தாங்களின் கருத்து என்னவோ?
மகாதேவா, மகாதேவா, உமையவள் முன்பதாக தென்பகுதியில் திருவிளையாடல் புரிய வேண்டும். அதை காரணமாக வைத்து தாங்கள் திருவிளையாடல் புரிய வேண்டும் ஐயனே.
ஆக மலைமகளை அனுப்புவது அனைவரும் கருத்தாகும்.
உண்மை.
தாங்கள் அனைவரும் தம்பதி தமையராய் இருக்க வேண்டும். யாம் மட்டும் நமது தேவியை பிரித்து தன்னந்தனியாக கையிலே இருக்க வேண்டுமா?
மகாதேவா, அகத்தியர் என்ன கூறினார்? தாங்கள் தான் தென்னாட்டில் குடிகொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து.
அப்படி என்றால் மலைமகளை அனுப்புங்கள் என்று கூறுகிறீர்களே.
மகாதேவா, தாங்களுக்கு சிறப்பு சேர வேண்டும் என்றால் உமாயவள் தென்னாட்டில் குடிகொள்ள வேண்டும். அதை காரணமாக வைத்து தாங்கள் தென்னாட்டில் குடிகொண்டு இருவரும் ஒன்றாக இணைய வேண்டும்.
ஆக முதலில் மலைமகளை தென்பகுதிக்கு திருவிழாவில் புரிய செய்து தாங்களும் தென்பகுதியிலே அதுவே காரணமாக வைத்து திருவிழாவில் புரிய வேண்டும் என்று கூறுகிறார்.
உண்மைதான் மகாதேவா.
அதற்கு காரணமும் உண்டு, அதை நாம் கூறுவோம். மலைமகளே, ஆதிபரா சக்தியின் அம்சமே, அகத்தியன் கூறுவதை கேட்டீர் அல்லவா? இம்முமூர்த்திகள் கூறுவதை கேட்டீர் அல்லவா?
பூ உலகிலேயே தென்பகுதியிலே நீ திருவிழாடு புரிய வேண்டுமா? பூ உலகிலே மதுரை என்பதில் எத்தனையோ திருவிழாடு புரிந்து விட்டார். காஞ்சியில் காமாட்சியாகவும், காசியில் விசாலாட்சியாகவும், மதுரையில் அங்கையர் கன்னியாகவும், மங்கையர் கரசியாகவும் எத்தனையோ திருவிழாவை முடித்துவிட்டு நீ இம்முறை மதுரை என்பதில் பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலும் செய்யக்கூடிய யாகத்தீயில் நீ அவதாரம் எடுக்க வேண்டும் தேவி.
இறைவா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஈ எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் பரம்பொருளே, வேதத்துக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் வேத நாயகா இறைவா, எம்மை ஆளும் ஈசா, இந்த பூலோகத்தில் யாகத்தீயில் நான் அவதாரம் எடுக்க வேண்டுமா?
ஆம் தேவி.
நான் எதற்காக யாகத்தீயில் அவதாரம் எடுக்க வேண்டும்? அதில் என்ன நன்மைகள் இருக்கிறது என்று கூற வேண்டும் சுவாமி.
நன்மையை கருதியே யாம் கூறினோம்.
கூறுங்கள்.
மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலும் நம்முடைய பக்தர்களாவார்கள். அன்னவர்கள் குழந்தை செல்ல வேண்டும் என்பதற்காக நம்மை நினைத்து 100வது முறையாக புத்திர காமேஷ்டியாகம் செய்து வருகிறார்கள். அன்னவர்கள் செய்யக்கூடிய யாகத்தீயில் 3 வயது பெண் குழந்தையாக 3 மார்வத்தோடு அவதாரம் எடுத்து தடாதகை பிராப்தி என்ற திருப்பெயரை பெற்று பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்களை அழிக்க நீ மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுத்து தென்பகுதியிலே திருவிழாடல் புரிய வேண்டும் தேவி.
தாங்கள் சித்தமே எமது பாக்கியம் ஆகட்டும் சுவாமி. தாங்கள் கட்டளைக்கு இணங்கி அந்த மதுரை ஆட்சி செய்யும் மலைத்தோச பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் மகளாக அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்ற திருப்பெயர் பெற்று இந்த மக்களை காப்பதற்காக மீனாட்சி ரூபத்திலும் பகைவர்கள் அழிப்பதற்காக மடப்புறத்து காளி ரூபத்தில் சென்று எங்கெங்கு அட்டுழிய மணியாகி நடந்து கொண்டிருக்கிறதோ அவையெல்லாம் அழித்துவிட்டு தாங்கள் பாதம் வந்து அடைகிறேன் சுவாமி.
ஆகட்டும் தேவி.
இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று தாங்கள் கட்டளை. எனக்கு உறுதுணையாக யார் வருகிறார் என்று கூற வேண்டும் சுவாமி.
கூறுகிறேன் தேவி.
அப்படியாகட்டும்.
பரந்தாமா, உமையவள் பூ உலகில் அவதாரம் எடுக்கும் பொழுதெல்லாம் அன்னவளுக்கு துணையாக தாங்களும் பூ உலகிலே அவதாரம் எடுத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான் ஐயனே.
இம்முறை எமது தேவிக்கு துணையாக தாங்களும் தாங்களை துணைவியாரும் அவதாரம் எடுக்க வேண்டும்.
எங்க ஐயனே?
எங்கு அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் கடம்பவனத்திற்கு அருகே உள்ள அழகர் மலையிலே தாங்கள் கல் அழகராகவும் என் அருமைத்தங்கை மகாலட்சுமி ஆனந்தவல்லியாக அவதாரம் எடுத்து எமது தேவியை அனுதினமும் பார்த்து வர வேண்டும். நேர வரும் பொழுது யாமும் தென்பகுதியிலே சொக்க நாவராக யாம் அவதாரம் எடுப்போம். உமையவள் பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகவரை அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுக்கிறாள். அன்னவளுக்கு அனைத்து சக்தி யாம் கொடுத்து அனுப்ப வேண்டும் அல்லவா? மைந்தர்கள் அழைப்போம். மைந்தர் சிவகணமே.
ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, உலகையாளும் இனிய தெய்வம்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, உலகை ஆளும் ஓம் நமச்சிவாய.
அலைமகனாகவே அணுகினை போற்றிடும் அருசுகை மந்திரும் நம சிவாயே சிவாய என சிவாய எனும் நாமம் தகாதவினி தகாதவினை தீர்க்கும். ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாயே. ஐந்தெழுத்தில் அவதரித்த ஓம் நம சிவாயே, அதிசயத்தை தினமுணர்த்தும் ஓம் நம சிவாயே. ஐந்தெழுத்தில் அவதரித்த ஓம் நம சிவாயே, அதிசயத்தை தினமுணர்த்தும் ஓம் நம சிவாயே. அருசுக யோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் மந்திரம் அருசுக யோகமா. ஓம் நமது சிவனே நமது, ஓம் நமது சிவனே நமது, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாயே. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாயே, எதுகு வந்த சேர்ந்த போதும் ஓம் நம சிவாயே. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாயே, எதுகு வந்த சேர்ந்த போதும் ஓம் நம சிவாயே. அருமறை காட்டிடும் திருமறை மந்திரம் அருமுறை கூறிடும் திருமறை மந்திரம் ஓம் நமது சிவனே நமது, ஓம் நமது சிவனே நமது, ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாயே, உலகுதாலும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாயே. ஓம் நமது சிவனே நமது, ஓம் நமது சிவனே நமது.
தொண்டு சிறக்கட்டும்.
தந்தையே, தந்தையே,
சிவகணமே, உமது அன்னை உமையவள் பூ உலகில் பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவரை அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் இருக்கப் போகிறார். யாம் அனைத்து சக்தியும் கொடுக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான் தந்தையே.
எங்களுக்கு மாலை பொன்னாடி உபசரித்து வெளியாங்களும் கிராமத்து சார்பாகவும் எங்களது நாடக கலைஞர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் பல.
தூங்குறவங்களை கொஞ்சம் எழுப்பிடுங்க. இப்பொழுது சாமி ஆக்கி போகிறோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கரகம் மடப்புரத்து காளியோட கரகமும் மதுரை மீனாட்சியோட கரகமும் இன்று அமர்ந்திருக்கிறது. இந்த கரகத்தை தொட்டு எடுத்து ஆடினால் அவங்களை பிடித்த கிரகம் நீங்கிவிடும் போது ஐதீகம். ஆகையால் சாமி அடிக்கும் போது பெண்கள் சாமி அடி வருவாங்க. அவங்க கீழே விழுந்துராம மட்டும் பிடிச்சிக்கிறது கூட மட்டும் ஆள்வாங்க. இந்த கரகத்தை எடுத்து ஆடணும்.
ஆடி வர்றவங்களா பிடிக்காதீங்க.
பெண்கள் எல்லாம் கூடவை போடுங்க, ஆண்கள் எல்லாம் கைதட்டி விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. தூங்குறவங்க எழுப்பிடுங்க.
உட்காருங்க உட்காருங்க. அந்த சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே.